வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தியொன்று. நடிகர் சூர்யா இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் தன் 44வது படத்தில் நடிக்க உள்ளார். இந்த படத்தை சூர்யாவின் 2D மற்றும் கார்த்திக் சுப்புராஜின் ஸ்டோன் பெஞ்ச் நிறுவனம் இணைந்து தயாரிக்கின்றன. இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறார். இந்த படம் பீரியாடிக் கேங்ஸ்டர் மற்றும் காதல் பின்னணியை கதைக்களமாக கொண்டு உருவாக உள்ளது. சூர்யா இத்திரைப்படத்தில் இரட்டை வேடங்களில் நடிக்க உள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படத்தில் பூஜா ஹெக்டே சூர்யாவுக்கு ஜோடியாக நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சூர்யா 44 படப்பிடிப்பு வருகின்ற ஜூன் மாதம் அந்தமானில் துவங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில இந்த படத்தின் டைட்டில் டீசர் அறிவிப்பு விரைவில் வெளியாகியுள்ளதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. 3 நாட்கள் நடைபெற்ற இந்த படப்பிடிப்பில் சூர்யா கலந்து கொண்டதாக கூறப்படுகின்றது. சூர்யா அடுத்தடுத்து சுவாரஸ்யமான படங்களில் கமிட் ஆகியுள்ளார். இவர் நடிப்பில் வெளியாக உள்ள கங்குவா, வெற்றிமாறன் இயக்கத்தில் வாடிவாசல் திரைப்படத்தில் நடிக்க உள்ளார். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் இந்த படத்தில் நடித்து வருகிறார். இதனால் சூர்யா ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கின்றனர். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.